கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இப்பொழுதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமது மகிமையுள்ள நாமத்தை துதிக்கிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தரை துதிக்கும்படியாக கூடியிருக்கிற தேவ ஜனங்களே, அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி மகிமை உள்ள நாமம், நம்மை மகிமைப்படுத்தின, நம்மை பிரகாசமடைய செய்த, நம்முடைய வாழ்வை ஒளிவீச பண்ணின அவருடைய மகிமையின் நாமத்தை நாம் துதிக்கிறோம். ஆமென். எத்தனை பேர் உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு கர்த்தர் இந்த வாரம் முழுவதும் என்னை நடத்தி வந்தார், நான் அவரை துதிக்க வாஞ்சியோடு இருக்கிறேன், அவரை ஸ்தோத்தரிக்க வாஞ்சியோடு இருக்கிறேன் என்று நம்ம இருக்கிறோம். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நம்முடைய சிந்தை ஏக சிந்தை, ஒருமனப்பட்ட சிந்தை அவரை துதிக்கிறதுலையும் அவருக்கு நன்றி செலுத்துகிறதுலையுமே காணப்படணுமே தவிர வேற எந்த உலக வேலையிலும் நம்ம ஈடுபாடு வைத்திருக்க கூடாது. நம்முடைய எண்ணம், கடந்து வந்த நாட்களெல்லாம் நம்மை நடத்தி வந்தார், கடந்து வந்த நாளெல்லாம் என்னை போதித்து வந்தார், கடந்து வந்த நாளெல்லாம் என்னை போஷித்து வந்தார், கடந்து வந்த நாளெல்லாம் என்னை தப்புவித்து வந்தார், கடந்து வந்த நாளெல்லாம் எனக்கு கிருபை தந்தார், கடந்து வந்த நாளெல்லாம் என்னை மகிமைப்படுத்தி வந்த என் தேவனை துதிக்கும்படியாக நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன், உம்முடைய நாமத்தை துதிக்கிறேன், நீர் எனக்கு தந்த இந்த கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறேன் ஏசப்பா அப்படின்னு நம்ம அவருடைய சமூகத்துல ஒரு அர்ப்பணிப்போடு அவருடைய சமூகத்துல நம்ம வந்து துதிக்கும் போது அது நம்முடைய வாழ்க்கையில இன்னும் அநேக அற்புதங்களை அதிசயங்களை காண அது ஒரு காரணமாக இருக்கும். ஆமென். அதனால இந்த நாளிலே தேவ பிள்ளைகளே, தேவனுடைய சமூகத்துல உற்சாகத்தோடு நம்ம அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை இடுவோம். உற்சாகத்தோடு அவரை நாம் துதிப்போம். பரிசுத்த அலங்காரத்தோடு, ஏக சிந்தையோடு, ஒரு மனதோடு, உற்சாகத்தோடு நாம் தேவனை துதிக்கும் போது தேவன் நம் மத்தியிலே சந்தோஷப்படுவார். நம் மத்தியிலே நமக்கு தேவையான நன்மைகளை தருவார். நம்மை திருப்திப்படுத்தி அனுப்ப அவர் வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். அதனால யாரும் அவரை துதிக்காமல் இருக்காதீங்க, அவரை பாடாமல் இருக்காதீங்க, அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தாமல் இருக்காதீங்க. உற்சாகத்தோடு அவருடைய சமூகத்துல நேரத்தோடு ஓடி போய் நாம் அவரை பாடி துதிப்போம். அவரை துதிப்பதே அல்லாமல் நமக்கு வேறு ஒன்றும் முக்கியமில்லை. அவரை பாடுவதே அல்லாமல் வேறொன்றும் நமக்கு முக்கியமில்லை. வசனம் சொல்கிறது, இப்பொழுதும் எங்கள் தேவனே, நாங்கள் உமக்கு ஸ்தோத்திர பலி இடுகிறோம். எப்பவும் எப்பவும் எல்லா நேரத்திலையும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். முக்கியமாக இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நம்முடைய எண்ணம் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தை அவரை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் அவரை நோக்கி இருக்க வேண்டும். எப்போ ஆராதனை ஆரம்பமாகும், எப்போ தேவனை துதிக்கிறது தொடங்கும், எப்போ பாடல் பாடுவாங்க, எப்போ வசனத்தை கேட்க முடியும், எப்போ ஆராதிக்க முடியும் என்ற வாஞ்சியோடு நம்முடைய இருதயம் காத்திருந்து அவருடைய சமூகத்துல பாடி துதிக்கும் போது, சோர்வில்லாமல் அசதி இல்லாமல் அவருடைய சமூகத்துல நம்ம ஆராதிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் நம்மை மகிமையினால் நிரப்புவார். வசனம் சொல்லுது, மகிமைப்படுத்தினேன் இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று வசனம் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒரு மகிமையினால, மாறாத மகிமையினால் நம்மை நிரப்பி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் உற்சாகத்தோடு அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை இடுவோம். உற்சாகத்தோடு அவருடைய நாமத்தை நாம் துதிப்போம். உற்சாகத்தோடு அவரை நாம் உயர்த்துவோம். நிச்சயம் தேவன் நம்மை மகிமையினால நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.